சோடா உப்பு எதுவுமே சேர்த்தாம சுற்றியும் நல்லா கிறிஸ்பாகவும் நடுவால் மெத்துன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ப ரெசிபி தானுங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. 3/4 கப் அளவுக்கு 5020 புழுங்கல் அரிசி, 1.5 கப் அளவுக்கு 5020 பச்சை அரிசி, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 3/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இதுக்கிடையில் 3/4 கப் அளவுக்கு லேசான அவல், 1/4 கப் அளவுக்கு ஆவு ஜவ்வரிசி. இதையே 1 மணி நேரம் ஊற வச்சிங்கனாலும் போதும், 3 மணி நேரம் ஊறினாலும் சரி. கடைசியாக இந்த ஊற வச்சிருக்கிறத எல்லாத்து கூட ஒரு மூடி தேங்காயை துருவி நல்லா இட்லி மா பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டுங்க. ஏன்னா இது ஃபெர்மெண்ட் ஆகும்போது இது கொஞ்சம் தண்ணி விடும். அரைக்கும் போது உப்பையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு 10 மணி நேரம் வெளியில் வச்சோம் அப்படிங்கும்போது நல்லா புளிச்சு வந்துடுங்க. ஆப்பக்கல்லில் நல்லா எண்ணெயை தடவிட்டு இந்த மாவை விட்டு சுற்றி விட்டு லேசாக ஆயில் சுற்றியும் விட்டு மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழித்து எடுத்தோம் அப்படிங்கும்போது நல்லா சுற்றியும் கிறிஸ்பாக நடுவால் மெத்துன்னு சூப்பர் டேஸ்டான எந்த கெமிக்கலும் இல்லாத ஆப்பம் ரெடி. இதில் சோடா உப்பு எதுவுமே சேர்த்தாததுனால கண்டிப்பாக யாருனாலும் சாப்பிட்லாங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாத்து கூடவும் நல்லா இருக்குங்க. Thank you.